ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி 11. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். பழங்குடியின மக்களின் தலைவர் முன் தன் வாளோடு வந்து நின்ற இந்திரஜித் அந்த வாளையும் முத்திரை மோதிரத்தையும் அவரிடம் கொடுத்தான். அவரிடம் சில விஷயங்களை கூறிய பின் திரும்பி வர முயலும் போதுதான் காட்டு தீ பரவுகிறது என்ற செய்தியை ஒரு இளைஞன் வந்து கூறினான். தீயை அணைக்க அனைவரும் விரைய இந்திரஜித்தும் அவர்களோடு இணைந்து காட்டுத்தீ காட்டை அழித்து விடாமல் நதியிலிருந்து நீரை எடுத்து வந்து தீயை அணைத்தனர். அதற்குள் இரவாகிவிட்டது. களைத்து போனவர்கள் சிறிது நேரம் ஓய்வெடுக்கும் போதுதான் அழகாக ஓவியம் வரையும் அந்த இளைஞன் இந்திரஜித்தை பார்த்து பார்த்து அவனது பெரிய ஓவியம் ஒன்றை வரைந்தான். அதை அவனுக்கு பரிசளிக்க சிரித்தவன் அதை வாங்கி தலைவரிடம் கொடுத்தான். என் தலைமுறையை சேர்ந்த எவராவது பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இங்கு வரக்கூடும். அவரை அடையாளம் காண இது உங்களுக்கு உதவும் என்று கூறியவன் அப்போதே புறப்பட தயாரானான். நாளை அவன் மரணம் அல்லவா? அரண்மனையை சென்று சேர வேண்டும். தன் தாய் தந்தையரை பார்க்க வேண்டும். சந்திரலேகாவை பார்க்க வேண்டும். ஆனால் வழியில் ஆபத்து என்று கூறி மக்களும் தலைவரும் அவனை தடுத்துவிட வேறு வழியின்றி மனமில்லா மனமோடு இரவை அங்கேயே கழித்தான். மறுநாள் விடிந்ததும் அங்கிருந்து புறப்பட்டவன் விரைந்து அரண்மனையை அடைய வேண்டும் என்ற வேகத்தில் தன் உடைவாளை தங்கியிருந்த குடிசையிலேயே மறந்து விட்டுவிட்டு புறப்பட்டு விட்டான். இந்திரஜித்தின் மீது கொண்ட கோபத்தின் உச்சத்தில் அவனை அழிக்கவும் துணிந்து விட்டான் வீரவேந்தன். அவன் வரவை காத்து ஒரு மரத்தின் மீது அமர்ந்திருந்தான். இந்திரஜித் குதிரையில் பாய்ந்து வரும் ஓசை அவன் செவியை எட்ட தன் வில்லை எடுத்து அதில் நாண் பூட்டி அம்பை எடுத்து வைத்து குறிப்பார்த்தான். சரியாக இந்திரஜித்தின் மார்பை குறிப்பார்த்தவனின் இதயம் வேதனையில் துடித்தது. சற்று கீழே இறக்கிய அம்பை எய்தான். தன்னை நோக்கி வந்த அம்பை இந்திரஜித் கவனிக்க தவறவில்லை. அதை தடுப்பதற்காக தன் உடைவாளை தேடினான். அப்போதுதான் தான் உடைவாளை மறந்துவிட்டோம் என்பது அவனுக்கு தெரிந்தது. அம்பை அவனால் தடுக்க முடியவில்லை. அது சரியாக அவன் மார்புக்கு கீழே வந்து தைத்தது. தொடர்ந்து நான்கைந்து அம்புகளை தொடுத்தான் வீரவேந்தன். அனைத்தும் இந்திரஜித்தின் உடலில் தைத்தது. எதிர்பாராத தாக்குதலே ஆனாலும் எதிர்பார்த்த மரணம் அல்லவா? தன்னை வீழ்த்தியது யார் என்று அறியும் ஆவல் இந்திரஜித்தின் மனதில் எழ, என் உயிர் தோழனே, யார் நீ என்று உரக்க கேட்டான். கீழே வீழ்ந்து விடாமல் இருக்க குதிரையின் பிடரியை பிடித்திருந்தான். குதிரை இப்போது வீரவேந்தன் அமர்ந்திருந்த அந்த மரத்தை நெருங்கிவிட்டது. மரத்திலிருந்து கீழே குதித்த வீரவேந்தனை கண்டு, வீரா, நீயா? உன் கையால் தான் என் மரணமா? ஏன் இப்படி செய்தாய்? நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் என்று கேட்டான். நிறைந்த விழிகளை மறைக்க இயலாது கண்ணீரோடு நின்ற வீரவேந்தன் ஏன் எங்களுக்கு துரோகம் செய்தாய்? ஏன் நம்பிக்கை துரோகி ஆனாய்? ஏன் என்னை உயிர் தோழனை கொன்ற பாவியாக்கினாய் என்று கேட்டான். துரோகமா என்றவன், உன்னிடம் பேச நேரமில்லை. என் தாய் தந்தையரை காண வேண்டும், சந்திரலேகாவை காண வேண்டும் என்று கூறியபடியே உடலில் தைத்திருந்த அம்புகளை பிடுங்கி எறிந்துவிட்டு அரண்மனையை நோக்கி பாய்ந்தான். இந்திரஜித்தை காணாது தவித்துக் கொண்டிருந்த சந்திரலேகா அவனுக்கு ஏதும் ஆபத்து நேர்த்திருக்குமோ என்று பயந்து அவனை தேடி புறப்பட்டிருந்தாள். வழியில் அவனை காயங்களோடு கண்டு துடித்து போனவள் குதிரையை நிறுத்திவிட்டு கீழே இறங்கவும் தன் குதிரையிலிருந்து இறங்கிய இந்திரஜித் கீழே சாயவும் சரியாக இருந்தது. சட்டென்று அவனை தாங்கிக் கொண்டாள். அவள் மடியில் சாய்ந்தான் இந்திரஜித். வாய்விட்டு கதறி அழுதவள், இளவரசே, தங்களை தாக்கிய கயவன் யார் என்று கோபமாக கேட்டாள். சிரித்தானே தவிர பதில் கூறவில்லை. இளவரசி, நம் திட்டத்தை செயல்படுத்தி நம் மக்களை காப்பாற்று. உன்னையும் என் தாய் தந்தையரையும் காப்பாற்றிக்கொள் என்று கூறியவனின் விழிகள் மெல்ல மூடியது. உறக்கத்திலிருந்து துள்ளி எழுந்தான் இந்திரஜித். அவனோடு துள்ளி எழுந்தாள் சந்திரலேகா. இதே நேரம் அரவிந்த், பிரதாப் இருவரும் உறக்கத்திலிருந்து துள்ளி எழுந்தனர். கண்ட அனைத்தும் கனவு என்று நம்ப அவர்களால் முடியவில்லை. அனைத்தும் நடந்து முடிந்த உண்மைகள் என்று நால்வருக்கும் தோன்றியது. என்ன நடந்தது? இப்போது தாங்கள் எங்கு இருக்கிறோம் என்று இந்திரஜித், சந்திரலேகா சிந்தித்தனர். அறை முழுவதும் அவர்களது விழிகள் ஓடும் போதுதான் இன்று தங்களது திருமண நாள் என்ற நினைவு அவர்களுக்கு வந்தது. ஏதோ ஒரு உலகிலிருந்து திரும்பிய உணர்வுதான் இருவருக்கும். தலையை திருப்பி இந்திரஜித்தை சந்திரலேகாவும் சந்திரலேகாவை இந்திரஜித்தும் பார்த்தான். இதோ சற்று முன்பு அல்லவா இந்திரஜித்தின் மரணத்தை கண்முன் கண்டாள். இப்போது அல்லவா தன் உயிர் மனைவியை தனியாக விட்டுவிட்டு தன் உயிரை துறந்தான். இருவருக்கும் அப்படித்தான் தோன்றியது. இருவரின் விழிகளும் அவர்களையும் அறியாமல் கசிந்தன. கட்டி தழுவி கொண்டவர்கள் இந்த ஜென்மத்திலும் இதே போன்றதொரு பிரிவை சந்திப்போமோ என்று பயந்தனர். அரவிந்த் உறக்கத்தை இழந்து தவிக்க ஆரம்பித்தான். பிரதாப் முன் ஜென்மத்திலும் தனக்கு புதையல் கிடைக்கவில்லை, இந்த ஜென்மத்திலும் கிடைக்க விடாமல் தடுத்து விட்டானே இந்திரஜித் என்று கோபம் கொள்ளும் போதும் தாங்கள் கொண்டு வந்து சேர்த்த புதையலை விட பெரிய ஒரு புதையல் இப்போதும் பூமியின் மடியில் புதைந்து கிடக்கிறது என்று அல்லவா கனவு கூறுகிறது. அதை நினைத்த போது அவனுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அதை எப்படி அடைவது என்று அவன் யோசிக்கும் போது அவன் செல்போனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. எடுத்து ஹலோ என்றான். சார், அந்த IPS இந்திரஜித்தோட வீடு சுத்தி போலீஸ் காவல் இருக்கு. எங்களால உள்ள புகுந்து இந்திரஜித்தை எதுவும் செய்ய முடியாது. அவருடைய மனைவி சந்திரலேகாவையும் தூக்கிட்டு வர முடியாது என்று அந்த குரல் ஒலிக்க, இன்னும் 5 கோடி தரேன், எத்தனை பேரை வேணும்னாலும் கூட கூட்டிட்டு போங்க, எனக்கு அந்த சந்திரலேகா வேணும். அவ கிடைச்சா எல்லாம் கிடைச்ச மாதிரிதான். அந்த இந்திரஜித் அவன் அழிச்சிடுங்க, அவன் தேவையில்லை என்று பிரதாப் கூற, ஓகே சார் என்ற குரலுக்கு பின் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. செத்தடா இந்திரா நீ என்று கூறியவன் படுக்கையில் மெல்ல சாய்ந்தான்.
இந்திரஜித்தை கட்டி தழுவிய சந்திரலேகா அவன் உடலில் அம்பு தைத்திருந்த இடங்களை எல்லாம் தொட்டு பார்த்தாள். அவள் விழிகள் நிறைந்து வழிகிறது. சந்திரா, ஏதாவது கனவு கண்டியா? அவளை ஆறத் தழுவியபடியே இந்திரஜித் கேட்க அவள் குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தாள். ஏய், என்னாச்சு, ஏன் அழற? நான் இப்ப ஒரு கனவு கண்ட இந்திரா, உங்களை யாரோ அம்பெய்து கொலை பண்ணிட்டாங்க. உங்களை அம்பெய்தது யாருன்னு கேட்டேன், ஆனா நீங்க பதில் சொல்லவே இல்ல. தன்னிடமிருந்து அவளை அகற்றியவன் அவளை வியப்போடு பார்த்தான். உண்மையாவா? ஆமா, அதே மாதிரி ஒரு கனவை தான் நானும் கண்டேன். அப்படியா? அப்படின்னா உங்க மேல அம்பெய்தது யாரு? அதை இப்ப தெரிஞ்சுக்கிட்டே என்ன செய்ய போற? கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க மேல அம்பெய்தது யாரு? சந்திரா பிளீஸ், படுத்து தூங்க. வீரவேந்தன் தானே? அவன் விழிகளை ஆழமாக பார்த்தபடி அவள் கேட்க ஆம் என்று தலையசைத்தவன், நான் ஏதோ துரோகம் செஞ்சுட்டுதான் சொன்னான். என்ன துரோகம்னு தெரியல, அதை கேட்க எனக்கு டைமே இருக்கல. துரோகமா? நீங்க என்ன துரோகம் அவருக்கு செஞ்சீங்க? தெரியல. இப்ப வேணா அண்ணங்கிட்ட போய் கேட்டுட்டு வந்துடுவா? அவன் குறும்பாக கேட்க, இது கிண்டல் தானே வேணாங்கிறது. இப்ப போய் உங்க அண்ணங்கிட்ட கேட்டா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுவாரு. ஆனாலும் நீங்க என்ன துரோகம் செஞ்சதா அவர் சொன்னாரு? தெரியலையே. இருவரும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். கனவே ஆனாலும் அதில் கூட அவரவருக்கு நடந்தது மட்டுமே அவரவருக்கு கனவாக வந்திருந்தது. அரவிந்தின் மனதில் இந்திரஜித் ஒரு துரோகியாக தோன்றினான். ஆனால் தன் தம்பி இந்திரஜித் துரோகி அல்ல. தான் ஏதோ தவறாக நினைத்து அவனை அம்பெய்து கொன்றுவிட்டோம் என்று அவனுக்கு தோன்றியது. ஆனாலும் சில விஷயங்கள் அவனுக்கு புதிராகவே இருந்தது. அரசர் அறிவுடை நம்பியும் இந்திரஜித்தும் பேசிக்கொண்டதை அவன் கேட்டான் அல்லவா? அது எப்படி? பழங்குடியின மக்களிடம் தங்கள் வாள்கள் எப்படி சென்று சேர்ந்தது? அதை யார் கொண்டு சேர்த்தார்? இந்திரஜித்தின் மறைவுக்கு பிறகு என்ன நடந்தது? இந்த எண்ணங்கள் அவனை வதைக்க படுக்கையில் ஆழ்ந்து உறங்கும் சிந்துவை சிறிது நேரம் பார்த்தவன் உறக்கம் வராததால் அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடக்க ஆரம்பித்தான். இந்திரஜித்தின் முடிவு நெருங்கிவிட்டது என்று முனிவர் கூறும்போது அவர் கழுத்தில் கத்தியை வைத்த தானே இறுதியில் இந்திரஜித்துக்கு யமனாகிவிட்டோமே, அது அவனுக்கு வியப்பாகவே இருந்தது. அப்போது யாரோ சுவரேறி வீட்டிற்குள் குதிப்பதை விலகியிருந்த ஜன்னல் திரை இடையே அவன் கண்டான். சட்டென்று தன் செல்லை எடுத்து இந்திரஜித்தை அழைத்தான். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்றவன், சொல்லு வீரா என்றான். திகைத்து போன அரவிந்த், இந்திரா என்னடா உளறிட்டு இருக்க என்று கேட்டான். சாரிண்ணா, சொல்லுண்ணா, என்ன இந்த நேரத்துல போன் பண்ற? நம்ம வீட்டுக்குள்ள யாரோ நுழைஞ்சிட்டாங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்ல, வெளியே போலீஸ் காவல் இருக்கு. இல்ல இந்திரா, போலீஸ் அவங்க சத்தம் இல்லாம அடிச்சு ஓரமா படுக்க வைக்கிறாங்க. ஜன்னல் ஸ்கிரீனை விலக்கிட்டு நடக்கிறத பாத்துட்டு இருக்க. அப்படியா? சரிண்ணா, உடனே ஆக்ஷன்ல இறங்கிடலாம். ஆக்ஷன்ல இறங்குறதா? டேய், நீ போலீஸ், ஆக்ஷன்ல இறங்குவ, ஆனா எனக்கு ஆக்ஷன்லாம் வராதுடா. வீரவேந்தனுக்கு வாழ்வீச்சு கூடவா தெரியாது? குறும்பாக அவன் கேட்க, டேய், ஒரு மார்க்கமா தான் பேசுற, என்னடா ஏதாவது கெட்ட கனவு கண்டியா? சிரித்தவன், இப்ப பேசிட்டு இருக்க நேரம் இல்ல, ஆக்ஷன்ல இறங்குறது தான் நல்லது. உன் வாள் உங்ககிட்ட தானே இருக்கு, அதை எடுத்துட்டு கதவை சாத்திட்டு வெளியே வா, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம். அழைப்பை துண்டித்தவன் படுக்கையின் அடியில் பத்திரமாக வைத்திருந்த தன் துப்பாக்கியை எடுத்து பாக்கெட்டில் திணித்தான். வாளை நோக்கி அவன் நடக்க, என்னங்க என்ன ஆச்சு என்று கேட்டாள் சந்திரலேகா. சந்திரா, நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன். வெளியே என்ன சத்தம் கேட்டாலும் ரூம்ல இருந்து வெளியே வராத, கதவை சாத்தி தாப்பா போட்டுக்க என்றவன் தன் அப்பாவை அழைத்து அவரையும் எச்சரித்து விட்டு வாளை எடுத்துக்கொண்டு அறையிலிருந்து வெளியே வந்தான். அவன் அறையிலேயே இருக்குமாறு கூறி சென்றாலும் சந்திரலேகாவால் அமைதியாக இருக்க முடியுமா என்ன? தன் வாளை எடுத்துக்கொண்டு இந்திரஜித்துக்கு தெரியாமல் அவன் பின்னால் நடந்தாள். இதற்கிடையில் துளையிடும் கருவி மூலம் வீட்டின் முன்கதவில் துளையிட்டு தாள்களை திறந்து உள்ளே புகுந்து விட்டது அந்த கும்பல். பாய்ந்து வந்த இந்திரஜித் அரவிந்த் இருவரும் அந்த கும்பலை வாளை வீசி தாக்க, அவர்களும் தயாராக கொண்டு வந்த பெரிய பெரிய கத்திகளை உருவி அவர்களை தாக்க ஆரம்பித்தனர். இந்திரஜித்தின் பின்னால் வந்த சந்திரலேகாவும் இந்திரஜித் அரவிந்துக்கு துணையாக அவர்களோடு மோத, அதை கண்டு இந்திரஜித் அரவிந்த் இருவரும் திகைத்து போயினர். சந்திரா, உன்னை ரூம்ல இருந்து வெளியே வர வேண்டாம்னு தானே சொன்னேன்? கோபமாக இந்திரஜித் கேட்க, நீங்க சொன்னது சரிதான், ஆனா ரூம்ல இருந்து வெளியே வராம இருந்தா என் வாளுடைய சக்தியை நான் எப்படி புரிஞ்சுக்கிறதா? எத்தனை வருஷம்தான் இந்த வாள் உரையிலேயே இருக்கிறதாம், அதுக்கும் வேலை வரட்டுமே, உன்னை திருத்த முடியாது என்றவன் அந்த கும்பலை தாக்க ஆரம்பித்தான். மூவரும் சேர்ந்து சிறிது நேரத்திலேயே அவர்களை உண்டு இல்லை என்றாக்கிவிட குற்றுயிர் குலை உயிராக தப்பித்தோம் பிடித்தோம் என்று அந்த கும்பல் ஓட்டம் பிடித்தது. ஆனால் சுவரேறி உள்ளே குதித்த கும்பலால் காயப்பட்ட நிலையில் சுவரேறி வெளியே குதிக்க முடியுமா என்ன? இந்திரஜித் அரவிந்த் இருவரும் சேர்ந்து அந்த ரவுடி கும்பலை கொத்தாக அள்ளிச் சென்று சிறையில் தள்ளினர். இந்திரஜித்தின் மரண செய்தியை அறிய ஆவலாய் காத்திருந்த பிரதாபுக்கு ஏமாற்றம். அவனை அழிக்க அனுப்பிய ரவுடி கும்பலை அவன் சிறையில் தள்ளிவிட்டான் என்ற செய்திதான் அவன் செவியை வந்து எட்டியது. ஆத்திரத்தில் கத்த ஆரம்பித்தான் பிரதாப். பகுதி 11 நிறைவடைந்தது. பகுதி 12 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.